ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. வழிபாட்டு உரிமைகளை பாதுகாப்பதற்காக, வக்பு சொத்துக்களை காவி பயங்கரவாதிகளிடமிருந்து மீட்டெடுப்பதற்காக இதில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய புல்டோசர் அரசியலை விரட்டுவதற்காக மதுரை மண்டலம் சார்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை சகோதர சகோதரிகளையும் வரவேற்று, சங் பரிவார பயங்கரவாத பாசிச பாஜக அரசை தவிடுபொடியாக்க இதோ கருப்பு வெள்ளை படைபட்டாளம் அணி அணியாக திண்டுக்கல் நகரத்தை திணறடித்துக் கொண்டிருக்கிறது. போராட்ட களங்களிலே ஆண்களுக்கு நாங்கள் சற்றும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்கும் விதமாக சரிக்கு சமமாக ஹிஜாபோடு களத்திலே பெண்கள் கூட்டம். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே 10 இடங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் வரலாற்றின் சின்னமாய் வீறு கொண்டு பயணித்த பாபர் மஸ்ஜித் பாசிச கரத்தால் இந்த மண்ணிலே வீழ்த்தப்பட்டது. பாசிசம் ஜனநாயகத்தை சுக்குநூறாக மாற்றிய காட்சி. இன்னைக்கு சங்கிகள் நினைக்கிறார்கள், டிசம்பர் 6 ஒரு ஒரு வருஷமும் சமுதாயத்துக்காக வந்து 10 பேர் பேசுவாங்க, 10 பேர் கோஷம் போடுவாங்க, கூட்டத்தை கூட்டிட்டு திரும்பி வீட்டுக்கு போயிடுவாங்க. இது ஒரு நாள் நடத்தப்படக்கூடிய அடையாள போராட்டம் அல்ல. ஒரு நாள் நடத்தப்படக்கூடிய அடையாள போராட்டம் அல்ல. சங் பரிவார சங்கிகளுக்கு சவுக்கடி கொடுக்கக்கூடிய இன்னொரு விடுதலை போராட்டம். எத்தனை விடுதலை போரை பார்த்திருக்கிறோம் தெரியுமா? இந்த இஸ்லாமிய சமூகம் எத்தனை யுத்த களத்தை பார்த்திருக்கிறது தெரியுமா? பத்ர் யுத்தத்தையும், உஹது யுத்தத்தையும், முக்தா யுத்தத்தையும், தபூக் யுத்தத்தையும் பார்த்து வளர்ந்த கூட்டம்டா. முக்தா யுத்தத்துல சஹாபாக்கள் 3000 பேர். எதிரில வந்து நின்ற எதிரிகள் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 2 லட்சம் பேர். அந்த 2 லட்சம் பேரை ஓட ஓட விரட்டிய வரலாறு எங்கள் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு பள்ளிவாசல்களை பறிகொடுத்து விட்டு அடுத்தடுத்த பள்ளிவாசல்களினுடைய நிலைமை எப்படி இருக்குமோ என்ற அச்சத்தோடு வீதியிலே இஸ்லாமியர்கள் இறங்கி இருக்கிறார்கள் நினைக்கிறியா? பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட போது இருந்த நிலைமை வேறு. இப்போது தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்திய தேசத்திலே ஏதாவது ஒரு பள்ளியை கை வைத்தால் நடப்பது வேறு என்பதை நிரூபிப்பதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. உண்மையா இல்லையா? இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு ஒரு அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் பார்த்தா சிறுபான்மையினுடைய விதிமீறல்களாக, அதிகார குவிப்பு நடவடிக்கையாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் மாறி போயிருக்கிறது. பேசுறாங்க, கடந்த தேர்தல்ல ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு வராத இந்தியா கூட்டணிக்கா உங்களுடைய ஓட்டு கேட்டது யார்? பிஜேபி அயோக்கியர்கள். ராமர் கோயிலை கட்டிய அதே இடத்திலே நீ தோற்கடிக்கப்பட்டாயே, அது எங்களுக்கு கிடைத்த வெற்றியடா. உண்மையா இல்லையா? அது எங்களுக்கு கிடைத்த வெற்றி. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளி வாசல்களை பாதுகாப்பதற்காக கடந்த வாரம் உத்தரப்பிரதேசத்துல பார்த்த காட்சி, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். 5 அப்பாவி இளைஞர்கள் சகீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். திருமறை குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, அல்லாஹ்வுக்காக, இந்த உம்மத்திற்காக, படைத்த ரப்புக்காக, அநியாயத்திற்காக யாரெல்லாம் ஒரு களத்திலே கொல்லப்படுவார்களோ அவர்கள் இறந்தவர்கள் அல்ல, அவர்கள் அல்லாஹ்வின் புறத்திலே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சுவனப்பதியில. அந்த சுவனத்தை அடையக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு திராணி எங்க கிட்ட இருக்கு. உத்தரப்பிரதேசத்தினுடைய அந்த சம்பல் பகுதியில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதை ஆய்வு செய்ய போய் மனு கொடுக்குறான். மதியானமே கோர்ட்டு உத்தரவு போடுது. அது எப்படிப்பா நீதிமன்றத்திடம் கேட்கிறோம், அது எப்படிப்பா இஸ்லாமியர்களுக்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக மதியம் பார்க்காம கோர்ட்டு கதவை திறக்கிற, நட்ட நடு ராத்திரி பார்க்காம கோர்ட்டு கதவை திறக்கிற, நாங்கள் நீதிமன்றத்தை உலுக்கி நீதி கேட்டால் நீதிமன்றங்கள் எங்களை மன்றாட வைக்கிறது. எவ்வளவு ஒரு மோசமான ஒரு அவலம். கூட்டு மனசாட்சி. 5 ஏக்கர் நிலம் நாங்க உங்களுக்கு தரோம். யாருக்குப்பா வேணும் 5 ஏக்கர் நிலம்? 5 ஏக்கர் நிலம் கூட வாங்க வக்கற்றவர்கள் இஸ்லாமியர்கள் நினைச்சியா? கோடி கோடியாய், லட்சம் லட்சமாய் இந்திய தேசத்திலே கொடுத்து சுதந்திரத்திற்காக போராடி இருக்கிறோம்டா. யாருக்கு வேணும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எந்த அளவிற்கு மிக மோசமான முறையில மாறி இருக்கிறது. பள்ளிவாசல்களை இடிச்சது பத்தாது, ஆய்வு செஞ்சது பத்தாது, ஒரு ஒரு பள்ளிவாசலையும் போய் தோண்டி பார்க்கணுமா?
தோண்டி பாருங்களடா, இந்திய தேசத்தினுடைய மண்ணை தோண்டி பாருங்களடா. சுதந்திரத்திற்காக நாங்கள் சிந்திய ரத்தம் மட்டுமே அந்த மண்ணிலே மிச்சம். தோண்டி பார், எந்த அளவுக்கு முடியும் நீ அந்த அளவுக்கு தோண்டி பார். வக்பு சொத்து 13 பொது நிறுவனங்களை வித்து தின்னது பத்தலையா? 13 பொது நிறுவனங்களை வித்து தின்னது பத்தலையா? அதை தாண்டி விற்க கேட்கிறாங்க. வக்பு சொத்துக்களை விற்க கேட்கிறார்கள். வக்பு சொத்து என்ன? உன் அப்பா வீட்டு சொத்தா? வக்பு வாரியத்தை இன்னைக்கு கையில் எடுத்திருக்கிறது ஒன்றிய அரசு. பொதுத்துறை நிறுவனங்களை வித்தது பத்தல, அம்பானிக்கு அதானிக்கு தாரவாத்து கொடுத்தது பத்தல, கடனை தள்ளுபடி பண்ணது பத்தல, உணவுல கை வச்ச, உடையில கை வச்ச, எங்களுடைய வழிபாட்டு உரிமையில கை வச்ச, இன்னைக்கு வக்பு சொத்துக்களை கை வச்சிருக்க அப்படின்னா இது அத்துணைக்குமான ஒரு போராட்டமாக இன்றைக்கு களத்திலே நாங்கள் இறங்கி இருக்கிறோம் அப்படின்றத பறைசாட்சி கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்துல 44 திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. அதுல மிக முக்கியமாக நான் கேட்க நினைத்த ஒரு திருத்தம், 2 பெண் உறுப்பினர்களை நீங்க போடுங்க. ஏன் அதான் நீ சொல்லணும்? எங்க மேல கருணையா? இஸ்லாமிய பெண்கள் மீது கரிசனமா? எங்களுடைய உரிமையை நீ பெற்றுத்தர போறியா? நீ யாருடா எனக்கு உரிமை பெற்றுத்தர? 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் கேட்காமலேயே என் ரப்பு எனக்கு கொடுத்துட்டாண்டா, என்னுடைய தூதர் எனக்கு வாங்கி கொடுத்து விட்டார், நீ யார் எனக்கு உரிமை தர? இஸ்லாமிய பெண்ணுடைய ஹிஜாபை கலட்டி தடை போட்டு கேவலப்படுத்திட்டு பெண்களுக்கான சட்டங்களை கொச்சைப்படுத்திட்டு இன்னைக்கு நீ இதை சொல்றியே. மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய அரசு திராணி இருந்தா இன்னைக்கு வக்பு சொத்துக்களை வக்பு வாரியத்தை நிர்ணயிக்க பெண் உறுப்பினர்களை போடுன்னு சொன்னியே, திராணி இருந்தா வக்பு வாரியத்தை தாண்டி இந்திய தேசத்தினுடைய பொதுத்துறைகள்ல இஸ்லாமிய பெண்களுக்கு பங்கீடு கொடுத்து பாரு. இன்னைக்கு இந்த களத்துல இருக்கக்கூடிய சகோதரிகளை எத்தனை பேரை காட்ட முடியும் தெரியுமா? பட்டதாரிகளாக, பட்டம் படித்தவர்களாக எத்தனை பேரை நாங்கள் காட்டுவோம் தெரியுமா? அதை வாங்கி தர துப்புல்ல. மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணப்படுத்தி கேவலப்படுத்தி ஒட்டுமொத்த இந்திய தேசத்தின் மீதும் காரி உமிழ வச்சிய, அதை வாய் திறந்தியா? இதெல்லாம் செய்யாம வக்பு வாரிய சட்டத்தை பற்றி பேச உனக்கு என்ன அருகதை இருக்கு? யார் வீட்டு அப்ப சொத்தை யார் உரிமை கொண்டாடுவது? மனித உரிமை காப்பகத்தினுடைய ரிப்போர்ட் சொல்லுது சகோதரிகளே, நன்றாக கேட்டுக் கொள்ளுங்கள். 740 பக்கம் பத்திரிகை ஏற்பாடு செய்யப்பட்டு கடந்த ஜனவரி 2024 ஒப்படைக்கப்படுகிறது. அந்த 740 பத்திரிகையிலையும் சொல்லப்பட்ட வாசகம் என்ன தெரியுமா? இந்திய தேசம் மனித உரிமை மீறலை இன்றைக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது சிறுபான்மையினர் மீது. அந்த 740 பக்கம் கொண்ட குற்ற பத்திரிகையில மணிப்பூர் கலவரம் தொடங்கி டெல்லி ஜந்தர் மந்தில் நடைபெற்ற மல்யுத்த வீராங்கனைகளினுடைய போராட்டம் தொட்டு காஷ்மீர் மக்களுடைய பிரச்சனை தொடங்கி அத்தனையும் சொல்லப்படுதே. இதற்கு பதில் சொல்ல பிரதமர் தயாராக இருக்கிறாரா? புல்டோசர் அரசியல் உத்தரப்பிரதேசம் தொடங்கி ஹரியானாவிலையும் மத்திய பிரதேசத்திலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அடுத்தடுத்து இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இந்த புல்டோசர் அரசியல் நடத்தப்படுது. 1,50,000 வீடுகள் இன்றைக்கு இடிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் கேட்டா சொல்றாங்க அவங்க எல்லாம் அக்யூஸ்ட். யாருடா அக்யூஸ்ட்? இந்திய தேசத்தை வன்முறையாக மாற்றிய நீ அக்யூஸ்ட், குற்றவாளி, பகிரங்க குற்றவாளி. இன்னைக்கு நீ எங்களுடைய இஸ்லாமியர்களை பார்த்து நீ அக்யூஸ்ட்னு சொல்றியே, குற்றம் சாட்டப்பட்டவர்களை இன்றைக்கு இந்த அளவுக்கு நீ நடத்துகிற அப்படின்னா கலவரக்காரர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு மாலை போட்டு மரியாதை செஞ்சியே. ஆசிபாவினுடைய வழக்கிலையும் பில்கிஸ் பானுடைய வழக்கிலையும் நீ செய்த மரியாதையை பார்த்தோம். நீ காவியை தாண்டி இந்த இந்திய தேசத்திலே கேவலத்தை தந்து கொண்டிருக்கிறாய் என்கின்ற வரலாற்றை ஆர்டிகல் 21 சொல்லுது. நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில எந்த தனி மனித சுதந்திரத்திற்கும் ஆபத்து விளைவிக்க கூடாதுன்னு. இன்னைக்கு நீ விளைவிக்கக்கூடிய ஆபத்தெல்லாம் எங்க போய் சொல்றது? இந்தியாவில சிறுபான்மையின மக்கள் இன்னைக்கு அதிகப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்கான கட்சி, இந்துக்களுக்கான கட்சி. உன்னுடைய நீ சொல்லக்கூடிய பிதற்றல் வார்த்தையை எந்த தொப்புள் கொடி உறவும் நம்ப தயாராக இல்ல. அனிதா யாரு? நீட்டு தேர்வுக்காக கொலை செய்யப்பட்ட அனிதா யாரு? மற்ற மற்ற இடங்கள்ல கொலை செய்யப்பட்ட தலித்துகள் யாரு? அப்போ உயர் ஜாதி மக்களுக்காக மட்டுமே போராடி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்கு தேவையில்லை. இன்னைக்கு இந்தியாவுக்குள்ள தமிழ்நாட்டுல இதையெல்லாம் கேள்வி கேட்டா அவதூறு பரப்புறாங்க, அவதூறு பரப்புறாங்க. எங்களுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களின் மீது அவதூறு பரப்பினார்கள். அவதூறு பரப்பினால் அதை கேட்டுக் கொண்டிருப்பதற்கு இது உத்தரப்பிரதேசமோ குஜராத்தோ அல்ல, இது தமிழகம் என்பதை நிரூபிப்பதற்காக ஒரே நாளில் அத்தனை காவல் நிலையத்தையும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நிரப்பிய காட்சி. அவதூறு பரப்பியவன் துண்டக்கானா துணியக்கானான்னு ஓடிய வரலாற்றை இன்னைக்கும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பின்பக்கமாக ஓடுவதும் களவாணித்தனமாக உள்ள வர்றதும் உங்களுக்கு புதுசு இல்லப்பா. கைப்பர் போலன் கணவாய் வழியாக களவாணித்தனமாக உள்ளே வந்த வந்தேரிகளுக்கு சொல்லிக் கொள்கிறோம், இது தமிழகம். ஜனநாயக முறையிலே நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய போராட்டங்கள் டிசம்பர் 6 அன்று நடக்கக்கூடிய போராட்டம் அல்ல. இந்திய தேசத்திலே எந்த மூலையிலே காவி பயங்கரவாதிகள், RSS பயங்கரவாதிகள் எந்த அட்டூழியத்தை செய்தாலும் தட்டி கேட்கக்கூடிய திராணி, தைரியம் எங்களை தவிர வேறு யாருக்கும் இல்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகளுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் கலங்காதீர்கள், நீங்கள் பயப்படாதீர்கள். எங்களை பார்த்து சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் சொல்றாங்க. இன்னைக்கு இந்திய தேசத்திலே நாங்கள் பெரும்பான்மையாக போராட்ட களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். எல்லா போராட்டங்களையும் முன்னெடுப்போம். டிசம்பர் 6 பாபர் மஸ்ஜிதை நாங்கள் மறக்கவில்லை. இனி ஒரு பாபர் மஸ்ஜிதை நாங்கள் இழக்க விரும்பவில்லை. எங்கள் தொடர் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். உச்ச நீதிமன்றத்தின் கதவுகளை நாங்கள் தொடர்ந்து தட்டிக்கொண்டே இருப்போம். நீதிபதிகளிடம் நாங்கள் தொடர்ந்து நீதி கேட்டுக்கொண்டே இருப்போம். எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்த தலைமுறைக்கு எங்கள் போராட்டங்களை எடுத்து செல்வோம். ஜனநாயக முறைப்படி போராடக்கூடிய அறிவியலையும் அறிவாற்றலையும் பெற்ற ஒரு சமூகமாக இஸ்லாமிய சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அந்த சமூகத்தை பொருந்திக் கொண்டு வரக்கூடிய காலங்களில் இது மாதிரியான கலவரக்காரர்களிடமிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக என்று துஆ செய்தவளாக நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக.